அதான் வயிறு நிறைய சாப்பிட்டாச்சுல, நீ வீட்டுக்கு போக வேண்டியதுதானே?
நான் ஒன்றும் போக மாட்டேன். எங்க மாமியார் ஒரு ஃபோன் பண்ணி கூப்பிடல, நான் போக மாட்டேன். சும்மா இருங்கக்கா, நான் இங்கேயே இருந்துட்டு போறேன்.
வீட்டு உனக்கு வேற வீடே இல்லையாட்டி? முனியம்மாக்கா வீட்டுக்கு போலாம், இல்ல அந்த உமாக்கா வீட்டுக்காவது போலாம் இல்லாட்டி.
எக்கு அங்கெல்லாம் விவிய மாப்பிள்ளை மறுவ கிடப்பாவங்க. இங்க உங்க மாப்பிள்ளை தங்கி வேலைக்கு தானே போயிருக்காரு, ஒரு மாசத்துக்கு ஒருக்க வருவாரு. இங்க தங்கினா பிரச்சனை இல்லைங்க, மாமியாரையும் ஏசாது.
நான் என்ன சத்திரம் மாட்டி கட்டி போட்டிருக்கேன்?
ஏங்க கூட மாட உதவி பண்ணுங்கக்க, இந்த ஓட்டு முடியாத வரைக்கும் தானே, அதுக்கப்புறம் உங்க வீட்டுக்கெல்லாம் வரையா போறேன்.
இருக்க விட மாட்டா. ஆ ஒண்ணு என் வீட்டுல வந்து படுத்துக்கடா. இங்க வந்து கடந்தா கூட பரவாயில்ல, மூணு நேரத்துக்கு உனக்கு மூணு வெரைட்டில ஒரு செம்மட்டு அவிக்க வேண்டியது இருக்கு. ஒரு குண்டா சோற வச்சாதான் உனக்கு பத்துது.
சரி, அப்ப நாளையில இருந்து கொஞ்சம் குறைச்சி வருதுங்க. என்ன
நீ இந்த முனியம்மா கூட ஓட்டுக்கு போயிட்டு தானே வாரா, ஏன் அது உனக்கு ஒண்ணும் வாங்கி தராதா?
வாங்கி தருவாவக்க, மதியம் பிரியாணி வாங்கி தந்து தருவாவளா? இனி எப்பவுமே வீட்டு கேட்க முடியும், ஒரு மாதிரி இருக்கும்ல.
அவங்களுக்கு வேலை செஞ்சு கொடுக்கா, அவங்கள்ட்ட வாங்கி திங்கிறதுக்கு உனக்கு ஒரு மாதிரி இருக்கு. சும்மா கிடக்கு என்கிட்ட வந்து உயிரேடு.
சரி, நாலு முடி முறைக்காதுங்க. அப்ப நாளைக்கு நம்ம எல்லாரும் சேர்ந்து ஓட்டு கேட்க போவோம். அவியகிட்டயே காலையில மதியம் நைட்டுன்னு மூணு நேரத்துக்கு சாப்பாடு வாங்கி கேட்போம். எப்படி?
ஆ இதுதான் நான் சொல்ல வந்தேன்.
ஆ
குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கு படிக்கணும்னு சொல்லிட்டு இங்க பறக்க பார்த்துட்டு இருக்கா. போட்டி உள்ள உள்ள போயிருந்து கதவை பூட்டிட்டு இருந்து படி. ஆ போறேம்மா.
ஏக்க, இன்னைக்கு ஒரு விஷயம் நடந்தது உங்கள்கிட்ட நான் சொல்லாம இருக்கேன் பார்த்துடுங்க. ஒரு முக்கியமான விஷயம்.
என்ன சின்ன பொண்ணு?
எக்க, இன்னைக்கு நான் அந்த மங்காத்தாக்காவும் ஓட்டு கேட்க போயிருந்தோம்ல, அப்ப உமாக்கா வீட்டுல உமா இல்லை பார்த்துடுங்க. அப்போ உமாக்கா மாப்பிள்ளை தான் வாசல்ல நின்னாரு.
அவன் வீட்லயே கிடக்கான், வேலைக்கு போடலையா?
என்ன எலவோ தெரியல, உமா வீட்டுல இல்ல, இவரு மட்டும் கிடந்தாரு. அப்ப நம்ம சாதாரண பேசுவோம்லக்க, அதே போல நானும் போய் பேசிட்டேன்.
ஆ என்கிட்ட எல்லாம் இப்ப அவன் பேசவே மாட்டான், ஒரு மாதிரி மூஞ்சி தூக்கிட்டு போவான் பாத்துக்க.
ஏக்கா ஆமா, அவரு ராணி கிட்ட பேசுறத நம்ம ஒரு நாள் உமாட்ட போட்டு கொடுத்துட்டோம்ல, அந்த கோபத்துல இருந்திருக்காவ. நான் போய் மங்காத்தாக்காலும் ஓட்டு கேட்ட உடனே என்கிட்ட சாடினது சாடினாவ. சரி என்கிட்ட தான் ஆசியாவன்னு பார்த்தா மங்காத்தாக்காலம் ஒரு மாதிரி கிண்டல் பண்ணிட்டாவ பார்த்துடுங்க.
ஐயய்யய்யய்ய
ஆமாக்கா, எனக்கே சேம் சேம் பப்பி சேம் ஆயிட்டு. பாவம்ல அவிய அவிய மண்டையை வச்சு கிண்டல் பண்ணிட்டாவ பார்த்துருங்க. பூவை ஒரு மாதிரி தொங்க விட்டுருக்கு, இது என்னது பைத்தியம் ஒரு மாதிரி சொல்லிட்டாவ.
ஐயய்ய, உமாக்கு தெரிஞ்சேன்னா கொன்னு புடுவாள செல்வாய.
ஆமா, நானும் உமாக்கு ஒரு அரை மணிக்கூட ட்ரை பண்ணிட்டே இருக்கேன், உமாக்கு ஃபோனே போக மாட்டேங்குது.
நான் ஒருக்க ஃபோன் பண்ணி பார்க்கட்டா?
ஃபோன் பண்ணி இதெல்லாம் சொல்லி கொடுக்கணுங்க, தெரியாம இருந்துடக்கூடாது பத்தியலா. அந்த அண்ணன் சொல்லியாவ, நான் ராணிகிட்ட பேசாத நீ தானே போட்டு கொடுத்தா நெட்ட குரங்குன்னு சொல்லியாவ என்ன பார்த்து.
அவன் என்ன திருந்த மாட்டான் அப்போ.
வாய்ப்பே இல்லைக்கு, எனக்கு தெரிஞ்சு இப்பவும் ராணி கூட பேசிட்டு தான் இருப்பாவன்னு நினைக்கிறேன் அந்த அண்ணன்.
சரிதான், இரு நான் இழுவைக்கு ஒரு ஃபோன் போட்டுக்கிட்டு. என்ன பண்ணு, ஒரு ரிங் போகுது, அதுக்கப்புறம் நம்பர் your try கவண்டி பிசி அப்படின்னு வருது.
ஏக்க இப்படிதான் எனக்கு வந்து என்ன ஒருக்கா ஃபோன் பண்ணி பாருங்க.
இரு.
Number you have dialed is currently busy. சின்ன பொண்ணு திரும்ப அப்படிதான் அப்படி வருது.
எக்க அப்போ உமாக்கு போன் எதுவும் நாசம் ஆயிட்டோ என்ன இளவ தெரியலையே.
வீடு என்ன அடுத்த ஊர்லயே இருக்கு, பக்கத்துல தானே இருக்கு. போய் ஒரு எட்டி எட்டி பார்த்துட்டு வந்தா என்ன?
ஆமா பத்தியலாக்கு போயிட்டு வருவோமா, சாப்பிட்டதும் சமைக்கும்.
வா போவோம். ஏ மீனா, என்னம்மா? இல்லாட்டி கதவை பூட்டிக்க, நான் உமா சித்தி வீடு வரைக்கும் போயிட்டு வரேன். எம்மா நீ பூட்டிட்டு போம்மா, வெளியே சாவி வச்சு. எடி நீ பூட்டிக்கடி. சரிம்மா நீ போ, நான் பூட்டுறேன். போமா.
வாங்க.
ஆமா நட சின்ன பொண்ணு, நான் எதுவும் கடிச்சிடக்கூடாது.
என்ன நேரம் ஆகி அந்த பியாய காணல. அப்படியே அவிய வீட்டுக்கு போனா அப்படியே ஒளிஞ்சிருவா போலுக்கு. வராம போயிட்டானா நிம்மதி. வந்துட்டா. வாரேன். என்னவுமா எனக்கு ஒரு ஃபோன் பண்ணிருக்க வேண்டியதுதானே, ஓடி வந்துருப்பேன்ல கூப்பிடறதுக்கு.
ஏன் நீ நீ வேலைக்கு போகலையோ?
ஆ போனேன் போனேன் போனேன். ஆ போல போனேன் போனேன்.
வேலைக்கு போனா இப்பதானே நீ வந்திருப்பா, உன்னை நீ எப்படி கூட முடியும்?
இல்ல இல்ல, உன்னை கூப்பிடணும்னா பெர்மிஷன் கேட்டுட்டு அரை மணிக்கு முன்னாடியே வந்து உன்னை கூப்பிட வந்திருப்பேன்ல, அதான் சொன்னேன்.
அப்படி நீ பெர்மிஷன் கேட்டுருவோன்னு வராண்டாம். என் சம்பளத்தை கட் பண்ணுவானுவன். அவன் சம்பளத்தை நம்பிதான் நானே இருக்கேன்.
ஆ சரி சரி சரி.
நான் வந்ததுல மூஞ்சில ஒரு அருளே இல்ல, சந்தோஷமே இல்லாம துக்கத்துல நிக்கா.
எங்க சந்தோஷமா தானே இருக்கேன். சந்தோஷமா இருக்கேன். உன்னை இவ்வளவு நேரம் பார்க்காம ஒரே சோகம்.
நல்ல கதை அளந்து விடு. பேக்ல போன் இருக்கு, எடுத்து சார்ஜ் போட்டுருன்னா நான் மேல எழுப்பிட்டு வாரேன்.
உங்க அம்மா வீட்டு தானே போயிட்டு வந்தா?
ஏன்
இல்ல உங்க அம்மா வீட்டு போயிட்டு வந்தா ரெண்டு பை நிறைய அப்படி திங்ஸ் எல்லாம் கொண்டு வருவா. இன்னைக்கு என்ன கை வீசிட்டு வந்திருக்கியா, அதான் கேட்டேன்.
ஏன் எங்க அம்மா வீட்டுக்கு போற நேரம் எல்லாம் உனக்கு பையில கொண்டு வந்து வாயில போடணுமோ? அப்படி ஏதாவது ரூல்ஸ் இருக்கோ?
இல்ல உமா சும்மா கேட்டேன். எப்பவும் பை நிறைய ஏதாவது பொருள் கொண்டு வருவியே.
உன் லட்சணத்துக்கு எங்க வீட்டுல எதுவும் தந்து விடல, போதுமா? நீ ஒழுங்கா இருந்தா ஏதாவது தந்து விடுவாவ, நீயே ஆவாது, உனக்கு எதுக்கு தந்து விடணும்? வந்துட்டான் இவனுக்கு பை நிறைய கொண்டு போடணுமாம்ல இவனுக்கு வாயில.
என்ன கோவம் வருவிவா மேல. ச்சே, போனை எடுத்து முதல்ல அந்த ரெண்டு பேரையும் பிளாக் பண்ணி விடணும். இல்லைன்னா ஃபோன் பண்ணியே போட்டு கொடுத்துருவாள்வ. இன்னைக்கு நான் வீட்டுல இருந்தது மட்டும் இவளுக்கு தெரியணும், பம்பரங்கட்டி ஆடிடுவா. கொஞ்ச நேரம் மெடிடேஷன் பண்ணுவோம். தியானம் பண்ணாதான் சரியாகும்னு சொல்லியிருக்காவ. மனசுக்குள்ள ஏதாவது கஷ்டம் இருந்தா தியானத்தை பண்ணி அதுலயே வெளியே தள்ளிடணும். ஆளை வேற எப்படியோ மடக்கி சொன்னான்ல, ஒன்னும் தெரியவும் செய்யாது. எப்படியோ மடக்கிட்டு இருப்போம்.
அம்மா
என்ன
எம்மா சாப்பிடாம வந்துட்டியே?
ஆ
எம்மா ஓட்டிக்க போனியே, நல்லா அலைஞ்சு திரிஞ்சிருப்பியல்லாமா? ஒரு வாய் கூட சாப்பிடாம வந்து உட்கார்ந்து இருக்கிறியே, வாங்கம்மா சாப்பிடுங்க. அம்மா சாப்பிடலையே இன்னும்?
என்ன பாசம் ரெண்டு பேருக்கும். இதனாலதான் பொம்பளை பிள்ளைய பெத்துக்கிடணும்னு சொல்லுவாங்களோ.
எம்மா சாப்பிடுங்கம்மா, வாங்கம்மா.
ஏட்டி எனக்கு வந்து தியானம் பண்ணணும், மனசெல்லாம் ஒரு மாதிரி வலிச்சுக்கிட்டு இருக்கு. இனி அப்படியே தின்னுட்டு இருந்தேன்னு வச்சுக்க நெஞ்சடிச்சு செத்து போயிருவேன். கொஞ்ச நேரம் தியானம் பண்ணிட்டு ஏதாவது மெடிடேஷன் கூல் ஸ்டேஷன் ஏதாவது சொல்றாவளே, அந்த ஏசன் பண்ணிக்கிட்டு நான் வாரேன் வாரேன்.
எம்மா அப்ப சாப்பிடுவீங்களா? அம்மா வாரேன்னு சொல்லியாவல்ல, வா போவோம். அம்மா சாப்பிடலன்னா பிரச்சனை இல்லை, எனக்கு ஒரே பசியா இருக்கு, நான் அதை வந்துதுங்க.
சாப்பிட்டலாடி. எனக்கு பசிக்கிட்டே தான் இருக்கும். எனக்கு எப்பவுமே பசிக்கும். நான் ஒரு பசி, எனக்கு ஒரு பசி.
இருக்க சோதையும் அவளுக்கு வாயிலே போட்டு, இருக்க கறியெல்லாம் அவளுக்கு வாயில ஊத்தி அந்த ஆளை கொண்டு அந்த கட்டில போடுங்க. கடந்து உறங்கட்டு. தின்னி தின்னி தின்னுகிட்டே இருக்கணும். தின்னி குட்டி லட்சுமி கிரேன்று.
போடி எங்க அம்மா இதை தியானம் பண்ணணும்னு சொல்றாவல்ல, போ சாப்பிட்டது போதும்.
தவன் இருந்து பெத்து இப்படி ஒரு தவளையே பெத்து போட்டிருக்கேன். அங்கத்தா ஆயிரம் தடைகள் உன்னை சூழ்ந்தாலும் கண்ணை மூடி தியானத்தில் இறங்கு, தியானத்திலே நீ போய்விட்டாலே எல்லாம் சரியாகும் சரியாகும்.
மங்கியா இப்படி உட்காந்துருக்கு? சரி, அவ இருந்து உறங்கியா, நம்ம படுத்து உறங்குவோம்.
என்னது ஒரு மாதிரி நாலு பாட்டிலுங்க
ஆ,
எலும்பே.
இந்த பாட்டிலுக்கு வீசுனது யாரு?
வேற யார் வீசுவா? நான் தான் வீசுவேன்.
மெண்டலாட்டி நீ எதுக்கு வீசினா?
நான் இங்க மண்டை வெடிச்சிரம் போல பிரஷர், ஒரே டிப்ரெஸ். டிப்ரெஸ்ல நான் இதுல வந்து கொஞ்ச நேரம் மெடிடேஷன் பண்ணலான்னு வந்து இருந்தா அவன் என் எதிரில் வந்து கிடந்து மல்லாக்கப்படுத்து வித்தத்தை பார்த்துட்டு கிடக்கான்.
என்னங்க விட்டத்தை பார்த்துட்டு கிடந்தேன். நீங்க வந்து இருந்து உறங்கினா நான் தான் படுத்து கிடந்து உறங்கினேன்.
நான் இருந்து உறங்கிட்டா இருந்தேன். இருந்து யாராவது உறங்குவாங்களா? நீ உறங்குவியோ?
எம்மா தாயே, இந்த உலகத்துல யாருமே பண்ணாததெல்லாம் நீ பண்ணுவா. அப்ப நீ இருந்து உறங்கினான்னு நினைச்சது தப்பா?
ஏன் உனக்கு பெட்ரூம் இல்லையோ? இதுலதான் வந்து மல்லாக்கப்படுத்து கிடப்பியோ? இங்க மனுஷனே கடுப்புல தெரியும், உனக்கு இதுல குளிர் காயணும்.
இப்ப எதுக்கிட்டு நீ பாட்டில் எதுக்கு வீசினா? பாட்டில் முழுசா தண்ணி இருக்கு. எனக்கு தான் இருந்தா மண்டையில அடிபட்டு இருந்தனா?
மண்டையில அடிபடம் தான் வீசுறேன், ஏதோ மண்டையில படாம காலில் பட்டு.
இந்த வீட்டுல இருக்கவே கூடாது. இந்த வீட்டுல இருந்தா உயிருக்கு உத்தரவாதம் கிடையாது. நான் சீக்கிரம் இங்கிறது கால் பண்ணிட்டு எங்கேயாவது ஓடலையா இல்லையான்னு பாரு.
ஓடு, பிரச்சனை இல்ல, நீ ஓடிரு. ஆனா எனக்கு ஓட்ட போட்டுக்கிட்டு நீ ஓடு.
இப்படியே போயிட்டு இருந்தா நானே உனக்கு ஓட்டு போட மாட்டேன். மொட்டை
போட மாட்டியா? ஓட்டு போட மாட்டாளா? ஓட்டு போட மாட்டானமே.
போட மாட்டேன். உன் துமுறு அடங்கணும். கொஞ்ச நஞ்சம் ஆட்டமா அடியா.
என்ன ஒருத்தன் குரங்கு மூஞ்சின்னு சொல்லியான், மொட்டையில பூவை சொருவி இருக்குன்னு சொல்லியான், அதெல்லாம் நான் தாங்கிக்கிட்டு வந்து இருக்கேன். ஒரு பொம்பளையாட்டி என் மனசை எப்படி கல்லாக்கிட்டு இருப்பேன் நான்?
அது எவனு கேட்டா சொல்லவே மாட்டேங்க. எவன்னு சொன்னாதானே போய் நாலு அடி அடிக்க முடியும்.
உனக்கு என்ன, நீ பறந்து போய் நாலு அடி அடிச்சுக்கிட்டு பதுங்கிருவா. நான் சாவணும், எனக்கு ஒருத்தனை ஓட்டு போட மாட்டேன்னு பிறகு உன் சோழியை பதில் திரும்பி ஓடு, சுடிதார் ஓடு.
அப்ப சும்மா இரு. இல்லாட்டி சாப்பிடலையா? மீன் கறி வச்சது அப்படியே இருக்கு, பொரிச்சது அப்படியே இருக்கு, கரைச்சது அப்படியே இருக்கு, வந்து சாப்பிடு.
என்னது அப்படி இருக்கு? உன் இளையமா வளர்த்தி வாயில போட்டிருப்பாள.
உனக்கு கொஞ்சம் எடுத்து ஒளிச்சு வச்சிருக்கேன் டி. அதான் சாப்பிடல என்ன ஒண்ணு தேடி வந்தேன்.
உன் சமையல சாப்பிட்டுட்டு இருக்க உயிரையும் பாதியை அப்படி விடுறதுக்கா? நான் சாப்பாடு ஆர்டர் போட போறேன், அதை வாங்கி தான் சாப்பிடுவேன். நீ போ, கிளம்பு கிளம்பு.
அப்ப எதுக்கு நீ மீன் வாங்க சொல்லி கறியெல்லாம் வைக்க சொன்னா?
மீன் எவ்வளவு ரூபாய்க்கு வாங்கினா?
இருநூத்தி ஐம்பது ரூபா.
நீ மீன் வாங்கி கறி வச்சனால இருநூத்தம்பது ரூபாய் எப்படி முடிஞ்சு? இதே இது நீ கறி வைக்காம கிடந்திருந்தேனா நானும் ஓட்டிக்க போயிருப்பேன். எல்லாருக்கும் சாப்பாடு ஆர்டர் போடணும். ஒரு நேரத்துக்கு சாப்பாடு ஆர்டர் போடுறதுக்கு எவ்வளவு ரூபா தெரியுமா?
கிரிமினல் புத்திட்டி என்ன மெதுவா மீன் கடைக்கு அனுப்பி மீன் வாங்க சொல்லி அதை கழுவி கறி வச்சு லாஸ்ட் நீ மட்டும் ஆர்டர் படுத்துங்க பத்தி கிரிமினல் கிரிமினல்.
ஓட்டு கேட்கறதுக்கு நான் ஒழுங்கா போகணும்ல? ம், உனக்கு கறியை தின்னுட்டு லூஸ் மோஷன்ல படுத்துட்டோம்னா யார் ஓட்டுக்கே போவா? நீ போவியா? என் துணியை போட்டு நீ போவியா?
நீ என்ன ரொம்ப கேவலப்படுத்தா முட்டை, நீ என்ன கேவலப்படுத்திட்டே இருக்கா. என்ன நீ கேவலப்படுத்த பத்தியா? அதுக்குதான் எல்லா ஊர்ல உள்ளவனெல்லாம் உன்னை கேவலப்படுத்தானுவன். சாவு.
நீங்க தீரலனே ரொம்ப கவலைப்படாத, தூக்கி ஃப்ரிட்ஜுக்குள்ள வை, நாளைக்கு அதை சூடாக்கி எல்லாரும் தின்னுங்க. அழகா கண்ண மூடி மனசை ஒருமுகப்படுத்திட்டு இருந்தேன். படுத்த உடான்மலா என்ன நாத்தம், குளிக்காம வந்து இதுல படுத்து கிடக்கான் பாண்டே. நேரா போய் ஆத்துல குளத்துல குதிச்சிரு, இல்லைன்னா நான் குதிக்க வைப்பேன், தூக்கியே வீசிடுவேன் பக்கத்து ஊர் கிணறுல. பிறந்த இடமும் சரியில்லை, வந்து சேர்ந்த இடமும் சரியில்லை. ஒருத்தி கூட பிறக்க வச்சாவளே அந்த மொட்டச்சி, அவ எந்த அளவு போனானே தெரியல. ஒரு அக்கா அக்கால எப்படி கிண்டல் பண்ணி விட்டுட்டாவளே, கொஞ்சம் சமாதானப்படுத்தோடு இருக்காளா? அவ அவளுக்கு மாப்பிள்ளை மொட்டையும் கூட சண்டை பிடிக்கிறதுலே குறியா இருக்கா.
காலெல்லாம் ஒரே வலி, என்ன வலி வலிக்கு காலு. இங்க இருந்து பஸ் ஸ்டாப் வரைக்கும் தான் நடந்தேன்.
என்னாச்சு உமா, கால் வலியா?
அது எப்பவும் வலிக்க மாதிரி தான் வலிக்குது. சரி, என் போன் எங்க? சார்ஜ் ஏறிட்டா?
இல்ல இல்ல, இப்பதான் ஏறிட்டு இருக்கு.
சரி எடுத்துட்டு வா. இன்னைக்கு ஃபுல்லா சின்ன பொண்ணுட்டையும் சாந்தி அக்காட்டையும் பேசவே இல்ல.
பேசலாம், கால் வலின்னு சொன்னால கால் வலிய முதல்ல பாப்போம். நான் காலை பிடிச்சு விடட்டா உமா?
என்ன புதுசா இருக்கு?
உமா, நான் இன்னைக்கு இன்ஸ்டாகிராம்ல ஒரு வீடியோ பார்த்தேன் உமா. அந்த வீடியோல சொல்லியாவ, அம்மா தங்கச்சி எல்லாருமே மனைவிக்கு அப்பாற்பட்டவர்கள் தான், மனைவி தான் முதல் முதலில் அப்படின்னு சொல்லியாவ உமா. அதனால எனக்கு தெரிஞ்சிட்டு, உன்னை பார்த்தாலே போதும், உன்னை நல்லா நான் பார்த்துக்கிட்டோம்னா நான் நல்லா இருப்பேன் உமா.
ஆ
காலை பிடிச்சுடட்டா உமா?
ம்
என் வாழ்வில் நீ வந்தது விதியானா?
ம்
நீ எந்தன் உயிரன்றோ?
பூங்காற்று
புதிதானது
புது வாழ்வு
பரிமாறுது.
கால் அமுக்கி விட்டோன்னா காலு கொஞ்சம் வலி குறைஞ்சிருக்கு.
இனி டெய்லி உன் காலை நான் அமுக்கி விட என்ன உமா, உனக்கு ஆஸ்பத்திரிக்கே போவாண்டாம், காலு சரியாயிரும்.
விடுங்க, நீ நீங்களே வேலைக்கெல்லாம் போயிட்டு வந்து தளர்ச்சி வந்திருப்பிய, நீங்க ரெஸ்ட் எடுங்க.
உமா ஒன்னும் இல்லம்மா, இரும்பு உடம்பு ஒன்னும் செய்யாது.
சரி, எனக்கு பசிக்குது. நான் அந்த போனை எடுத்துக்கிட்டு போன்ல தான் ரெசிபி பார்த்து கிச்சன்ல போய் சமைச்சிட்டு வரேன்.
இரு இரு இரு, எதுக்கு போன் எடுக்கணும்? இரு இரு இரு, நீ உட்காந்துக்க. நான் உனக்கு ஒரு ஸ்பெஷல் டிஷ் செஞ்சு வச்சிருக்கேன், உனக்கு பிடிச்சது.
என்னது?
கேட்க கூடாது, எடுத்துட்டு வரேன் இரு.
என்ன இவன் இன்னைக்கு செய்யது கொஞ்சம் துள்ளலாட்டம் இருக்கு, நம்ப முடியலையே. ரொம்ப ஓவரா போறான், ஏதோ தப்பா இருக்கு. சரியா படல.
உனக்காகத்தானே இந்த குலாப் ஜாமுன் உள்ளது, உனக்காகத்தானே நான் சுட்டு வச்சேன்.
என்னடே இன்னைக்கு எல்லாமே வித்தியாசமா இருக்கு.
என் கையால செஞ்சது தங்கம்.
ஏ நீ இதை செஞ்சியா? அப்ப இன்னைக்கு வேலைக்கு போகாம இதை செஞ்சுட்டு இருந்தியோ?
சி, வேலைக்கு போயிட்டு வந்து அந்த கா மணிக்கூர்ல இன்ஸ்டன்ட் குலாப் ஜாமுன் மிக்ஸ வச்சு படக்கு படக்குன்னு செஞ்சுட்டோம்ல.
ஆ, ஏதோ குதர்க்கமாவே இருக்கு.
குலாப் ஜாமுன் தந்தா சாப்பிடுவியா? குதர்க்க மறக்க அப்படி இருக்கு இப்படி இருக்குன்னு.
அம்மா.
சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு தேடி வந்திருக்கா.
உமா, உமா, அவ சத்தம் போட்டோன்னு சத்தம் கொடுக்கா, வீட்டுல யாரும் இல்லைன்னு சொல்லி திரும்பி போட்டு.
என்ன பேசுறிய?
பின்ன நான் கஷ்டப்பட்டு உனக்கு குலாப் ஜாமுன் செஞ்சு வச்சிருக்கேன், வந்து அவளத்தையும் அவளுக்கு வாயில அமுக்கிட்டு போயிருவா.
அதுக்கு எதுக்கு நீ இருந்து ஆடியா? குலாப் ஜாமுனை கொண்டு ஃப்ரிட்ஜுக்குள்ள வை, நான் சின்ன பொண்ணோட பேசிட்டு வந்து சாப்பிடுவேன்.
உனக்கு இப்ப என்ன அர்ஜென்ட் அவள்கிட்ட பேசுறதுக்கு?
உனக்கு என்ன பிரச்சனை? நான் என் ஃப்ரெண்ட்ஸ்ட பேசுறதுல. இன்னைக்கு அந்த அக்கா இருக்காவல்ல, மங்காத்தா அக்கா, அவைய ஓட்டு கேட்காவன்னு சொன்னாவ. இன்னைக்கு பார்த்தா எங்க அம்மா வீட்டுக்கு எங்க அம்மா உடம்பு முடியலன்னு போயிட்டேன். அந்த அக்கா எப்படி வந்து ஓட்டு கேட்டாவே, நம்ம வீட்டுக்கு வந்தாவளான்னு கேட்காண்டாமா?
வந்தாவ வந்தாவ, நான் எல்லாரும் வீட்டுக்கும் வந்தாவ.
வீட்டுக்கு வந்தாவளா? அது எப்படி உனக்கு எப்படி தெரியும்? நீ வீட்லயே கிடந்தா.
ஐயோ கடவுளே, என்ன கிராஸ் கொஸ்டின் கேக்கா?
ஏன் உமா, செருப்ப வெளியே கிடக்க சத்தம் இல்ல.
என்ன பண்ணு, நல்லா இருக்கேன், வாரேன்.
கலக்குது கலக்குது, வயிறு கலக்குது, பாத்ரூம்குள்ள ஓடுறா செல்வா, உயிரை கையில புடிச்சிட்டு ஓடுறா.
காலையில இருந்து ஒருத்தி காணலையே, எங்க போறேன்னு சொன்னாலே ஒரு போன் பண்ணி கேப்பனும் ரெண்டு பேருக்கும் தோணுச்சா? இல்ல, எத்தனை போன் பண்ணிருக்கேன்னு போன் எடுத்து பாரு. இல்ல போனே வரலக்கு.
காலையில ஃபோன் பண்ணல, இப்ப சாயங்காலம் நைட்டுக்கு பிறகு ஒரே போனா தான் பண்ணிட்டு இருந்தேன். ஏழு மணிக்கு பிறகு
நான் சார்ஜ்ல தான் போட்டிருக்கேன், போனே வரல. ஆமா, உன் மாப்பிள்ளை எங்க? இங்கதான் இருந்தாரு, காணல.
எங்க சவுண்டு கேட்டல, அதான் ஆளு ஓடி ஒளிஞ்சிருக்கும்.
ஏன் சின்ன பொண்ணு என்னாச்சு?
ஆமா, இன்னைக்கு உன் மாப்பிள்ளை லீவா?
இல்ல இல்ல, நான் போச்சுலே காலையில கிளம்பி நின்னாரு வேலைக்கு போதுக்கு.
வேலைக்கு போகுதுக்கா.
ஆமா சின்ன பொண்ணு, வேலைக்கு போயிட்டு இப்பதானே கொஞ்சம் முன்னாடி வந்திருக்காவ. நல்ல வேலைக்கு போனோம். மங்காத்தாக்க ஓட்டு கேட்க வந்தது உனக்கு தெரியுமா? ஓட்டு கேட்க வந்தாவள சின்ன பொண்ணு இன்னைக்கு. கடவுளே, இன்னைக்கு அவிய கூட நம்ம ஓட்டு கேட்க போக முடியல பத்தியா. நாளைல இருந்து நானும் வருவேனே, சேர்ந்து போலாம்.
இன்னைக்கு உங்க வீட்டுக்கெல்லாம் ஓட்டு கேட்க வந்தா வந்தாக்கா.
அப்படியா? ஏன் ஓட்ட அவியில தான் சொன்னியா? எங்க வீட்டுல உள்ள எல்லா ஓட்ட அவியில தான் சொன்னியா?
உனக்கு அப்போ ஒண்ணுமே தெரியாதோ?
இன்னைக்கு மங்காத்தாக்கா உங்க வீட்டுக்கு ஓட்டு கேட்க வந்திருக்காவ.
ஓட்டு கேட்க வரும்போது வாசல்ல உன் மாப்பிள்ளை நின்னாரு.
அப்ப இன்னைக்கு வேலைக்கு போடலையா?
ஏ இல்லவ வேலைக்கு போகல, நாங்க இங்க ஓட்டு கேட்க வரும்போது ஒரு ரெண்டரை மூணு மணி தான் இருக்கோம்.
ம், அப்புறம்
நான் வந்து ஓட்டு கேட்ட உடனே என்ன பார்த்து நெட்ட குரங்கு நீ, நான் ராணிகிட்ட பேசாதே என் பொண்ணுகிட்ட போட்டு கொடுத்து நான் அடி வாங்கி தந்தாளா, நீ நிக்கக்கூடிய கட்சிக்கெல்லாம் நான் ஓட்டே போட மாட்டேன்னு சொல்லி நிக்காவ. என்ன யாச்சு தெரியுமா என்ன போட்டு?
அப்படியே சொன்னா. சரிட்டி சின்ன பொண்ணாலும் சரி நம்ம கூட தெரியா இவளுக்கு உன் மாப்பிள்ளை கேரக்டர் தெரியும்னு வச்சுக்கியா. அந்த அக்காட்ட உங்க மண்டை இப்படி இருக்கு, மொட்டை மண்டையில பூவை சூடி இருக்கு, குரங்கு பைத்தியக்கார ஆஸ்பத்திரியில இருந்து தப்பிச்சு வந்த பைத்தியம்னு சொல்லி எல்லாம் பேசியிருக்கான்.
அந்த அக்கா கண்ணீரா பாய்வு அழுதுகிட்டு ஓடியாவ தெரியுமா?
நீ போன் பண்ணிருக்க வேண்டியதுதானே சின்ன பொண்ணு உடனே.
அப்போ ஃபோன் பண்ணேன், உனக்கு ரீச் ஆகல. அப்புறம் நைட்டு ஏழு மணிலேருந்தே ஃபோன் பண்ணேன், பிஸி பிஸின்னு வருவு. நீ பிளாக் பண்ணி வச்சிருக்கியோ?
சரி, பிளாக் பண்ண அவ நம்பர் மட்டும் சரி, எனக்கு நம்பரும் பிளாக் பண்ணி வச்சிருக்கு. எனக்கா பிசு பிசுன்னு வருது. எக்க, என் மாப்பிள்ளக்காரன் போனை கொடுத்து சார்ஜ் போடுன்னு சொன்னேன். அப்ப அவன் தாங்க இதெல்லாம் நீங்க என்கிட்ட சொல்லிடக்கூடாதுன்னு பிளாக் பண்ணி வச்சிருப்பான்.
அந்த மங்காத்தாக்கா பாவம் உமா, பாவம் தெரியுமா? நமக்காண்டி நம்ம நல்லதுக்காண்டி தானே வாட்டுக்கு நிக்காவ. இப்படி உன் மாப்பிள்ளை பேசலாமா?
தள்ளு செல்வா, லேக் செல்வா.
கடவுளே காப்பாத்து.
ஹாய் செலிபிரிட்டிஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் ஹாப்பியா இருக்கீங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பா பிடிச்சிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. எல்லாரும் என்ஜாய் பண்ணி சிரிச்சீங்களாங்கிறதையும் கமெண்ட் பண்ணுங்க. செலிபிரிட்டிஸ், செல்வா நான் எந்த மாதிரி பனிஷ்மெண்ட் கொடுக்கலாம்னு கமெண்ட் பண்ணுங்க, சரியா? உங்க கையில விட்டாச்சு. என்ன பனிஷ்மெண்ட் நீங்க கமெண்ட் பண்ணுங்க. அதை படி தான் நாங்க வந்து பனிஷ்மெண்ட் கொடுப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் அனுப்பி அவங்களையும் சிரிக்க வைங்க செலிபிரிட்டிஸ். சரி செலிபிரிட்டிஸ், நாளைக்கு ஒரு சூப்பரான வீடியோ எல்லாம் மீட் பண்றேன். அது வரைக்கும் பாய் செலிபிரிட்டிஸ், லவ் you.